காலையில் எழுந்தவுடன் குடிக்கும் காப்பியிலிருந்து இரவு படுக்கச் செல்லும் முன் குடிக்கும் பால் வரை நாம் சுவைக்காக சேர்க்கும் வெள்ளை சீனி எப்படி தயாரிக்கப்படுகிறது என தெரியுமா? இதனை தெரிந்து கொண்ட ஊட்டச்சத்து நிபுணர்கள் இதை நாய்க்கு கூட கொடுக்க வேண்டாம் என்கிறார்கள். வாங்க, வெள்ளை சீனியை தயார் செய்ய என்னென்ன ரசாயன பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்று பார்ப்போம். கரும்பிலிருந்து சாறு பிழியப்படும் நிலையில் ப்ளீச்சிங் பவுடர் அல்லது குளோரினை ஃப்ளூயிட் பாக்டீரியா கண்ட்ரோலராக பயன்படுத்துகிறார்கள். பிழிந்த சாற்றில் லிட்டருக்கு இருநூறு மில்லி வீதம் பாஸ்போரிக் ஆசிட் கலந்து அறுபது சென்டிகிரேட் முதல் எழுபது சென்டிகிரேட் வரை சூடுபடுத்தப்படுகிறது. இந்த இடத்தில் பாஸ்போரிக் ஆசிட் அழுக்கு நீக்கியாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் பிறகு சுண்ணாம்பு இரண்டு சதவீதம் என்ற அளவில் சேர்த்து சல்பர் டை ஆக்சைடு வாயு செலுத்தப்படுகிறது. நூற்று இரண்டு சென்டிகிரேட் கொதிகலனில் சூடுபடுத்துவதால் நல்ல விட்டமின்களை இழந்து செயற்கை சுண்ணாம்பு சத்து அளவுக்கு அதிகமாக சேர்ந்து விடுகிறது. அடுத்து பாலி எலக்ட்ரோலைட்டை சேர்த்து தெளிகலனில் மண், சக்கை போன்ற பொருட்கள் பிரித்து எடுக்கப்பட்டு தெளிந்த சாறு கிடைக்கிறது. சுடுகலனில் காஸ்டிக் சோடா, வாஷிங் சோடா சேர்த்து அடர்த்தி மிகுந்த ஜூஸ் தயாரிக்கப்படுகிறது. மறுபடியும் சல்பர் டை ஆக்சைடு, சோடியம் ஹைட்ரோசல்பேட் சேர்க்க படிக நிலைக்கு ஜீனியாக வருகிறது. சல்பர் டை ஆக்சைடு நஞ்சு ஜீனியில் கலந்து விடுகிறது. இப்படி தயாரான ஜீனியில் எஞ்சி இருப்பது கார்பன் என்னும் கரியே. தயாரான நாளிலிருந்து ஆறு மாத காலத்துக்கும் அதிகமான ஜீனியை சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அதிலுள்ள சல்பர் டை ஆக்சைடு என்னும் ரசாயனம் மஞ்சள் நிறமாக மாறி வீரியமுள்ள நஞ்சாக மாறிவிடுகிறது. இப்படி தயாராகும் வெள்ளை ஜீனியை சாப்பிடுவதால் பல்வலி, பல் சொத்தை, குடல் புண், உடல் பருமன், இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி போன்ற நோய்கள் ஏற்படுகிறது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.